சற்று முன்பு ஜெயக்குமாரின் மகன் டெபாசிட்டை இழந்தாரா? என்னுடைய தோல்விகளுக்கு அனைத்தும் காரணம் ஒருவர் மட்டுமே. கதறுகிறார்கள். இந்த கதறல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம் என்னன்னா, கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா போட்டீங்க. ஆனா அதிமுகவுடைய தற்போது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் மற்றவர்களுக்கும் சில விதமான விஷயங்களை வந்து இங்க நம்ம கூற கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜெயக்குமாருடைய மகனோ அல்லது மற்றவர்களோ என நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்தாலும் கூட அதிமுக போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளும் 27 தொகுதிகள் வரைக்கும் அதிமுக இங்கு வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதுன்னு சொன்னீங்களேடா, எங்கடாக்கா இந்த சவுக்குன்னு ஒருத்தன் தான், அவன் மட்டும் என் கையில கிடைச்சா சிக்கி சின்ன பின்னமா போயிடுவான் அப்படின்ற மாதிரி தான் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய அந்த ரிசல்ட்டை வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ப்ரோ அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, அவன் தான் ஒட்டுமொத்த வேலையும் வந்து பண்ணி விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, நம்முடைய ஜெயக்குமாருடைய விஷயம் என்பது 290 விஷயங்கள் அப்படின்றது இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுதோன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஆட்சி அமைக்க தனிப்பெரும்பான்மை கட்சின்றது யாருமே இல்லை இங்க, ஓகேங்களா? யார் வந்து ஆட்சி அமைக்க அழைக்கிறாங்கன்றது இங்க ரொம்பவும் மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. விடியக்கூடிய நாள் என்பது விடியலை நோக்கி இருந்தாலும் கூட மறையக்கூடிய நாள் பிஜேபி யூபிலே அஸ்தமனம் ஆயிட்டாங்க. பட் ஆனா என்ன ஒண்ணு, கொஞ்சம் ஒடிஷா, ஆந்திர பிரதேஷ்லாம் சரி ஓகே இழுத்துக்கலாம் கூட, குஜராத்லயும் பீகார்லயும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தா இன்னத்துக்கு நம்ம நிதிஷ்குமாரை கூப்பிட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. ஆந்திர ரெண்டு பேருன்றதுனால ஒருத்தர் இதுவாக இருந்தாலும் இன்னொருத்தர் வேற ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்தியா கூட்டணிக்கு மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய ஜெகன் மோகன் ரெட்டியுடைய அரசியல் எதிரியாகவும் மிக முக்கியமான நபர் தானே நம்முடைய சந்திரபாபு நாயுடு. ஸோ சந்திரபாபு நாயுடு காரு எப்படி பண்ண போறாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். அரசுக்கு பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லை. மோடி அரசு தற்போது வரைக்கும் 290 தொகுதிகள் மட்டும்தான் எடுத்திருக்கிறார்கள். இந்த 290 இந்தியா கூட்டணி 220+ இருக்குன்னு எந்த ஒரு வெங்காய கருத்து கணிப்பும் சொல்லலை. அதுவே ஒன்று முக்கியம், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இன்னும் ஒரு 30 சீட்டு எடுத்திருந்தாங்கன்னா இன்னத்திக்கு ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய மாற்றங்கள் இருக்கிறது என்று நம்மளால் வந்து எடுத்துக்கொள்ள முடிகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.